நன்னம் தானே நானே நானே நன்னா.
அட பட்சிகளா பறவைகளா வந்திடாது, அந்த பாவை வள்ளி இருந்த மாண்டிடுவே.
நன்னே நானே நானே நன்னா, தன்னம் தானே நானே நானே நன்னா.
அட சின்ன சின்ன சிட்டுக்களா வந்திடாது, அந்த சின்ன வள்ளி இருந்தால் நொந்திடுவே.
நன்னே நானே நானே நன்னா, தன்னம் தானே நானே நானே நன்னா.
அட மாட போற மயிலினங்கள் வந்திடாது, அந்த மங்கை வள்ளி இருந்தால் மாண்டிடுவே.
நன்னே நானே நானே நன்னா, தன்னம் தானே நானே நானே நன்னா.
அட கண்ணங்களாகங்களோ வந்திடாது, அந்த கண்ணி வள்ளி இருந்தால் நொந்திடுவே.
நன்னே நானே நானே நன்னா, தன்னம் தானே நானே நானே நன்னா.
அட அன்னங்கள் வாரிகளோ வந்திடாது, அந்த அழகு வள்ளி இருந்தால் நொந்திடுவே.
நன்னே நானே நானே நன்னா, தன்னம் தானே நானே நானே நன்னா.
அட அக்கா மரதங்கை மர எங்க வந்தீங்க, இந்த அரங்கேற்றம் தன்னையதை பார்க்க வந்தீரா?
நன்னே நானே நானே நன்னா, தன்னம் தானே நானே நானே நன்னா.
அட மாமன் மரே மச்சான் மரே எங்க வந்தீங்க, இந்த மழலை எல்லாம் ஆடுவதை பார்க்க வந்தீரா?
நன்னே நானே நானே நன்னா, தன்னம் தானே நானே நானே நன்னா.